Siragadikka Aasai சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். முத்து மனோஜுக்கும் ராணிக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லும் போது ரோஹிணி கோவத்தோட வந்து, முத்து நீங்க பேசாம இருங்க, ராணி கிட்ட நான் கொஞ்ச நேரம் தனியா பேசணும் அப்படின்னு சொல்லி ரூமுக்குள்ள கூட்டிட்டு போறாங்க ரோஹிணி. என்ன மேடம், எதுக்காக என்னட்ட தனியா பேசணும்னு சொன்னீங்க? ஏய், மனோஜ் உன்கிட்ட தப்பா நடந்துக்கலன்னு எனக்கு நல்லா தெரியும். மனோஜ் அந்த மாதிரி ஆள் கிடையாது. எதுக்காக வீணா அவன் மேல பழி போடுறீங்க? என்ன மேடம், நாங்களா பழி போட்டோம்? ஷோரூம்ல பணம் காணாம போயிடுச்சுன்னு சொன்ன உடனே அந்த மூணு லட்சத்தை எடுத்தது நாங்க தான் சொல்லி நீங்க தானே பழி போட்டீங்க. அதோட போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவேன்னு சொன்னீங்க. அந்த கோவத்துலதான் மேடம் எங்களுக்குன்னு ஒரு வருமானம் வேணும்ல, அதுக்காக இப்படி சொன்னோம் அப்படின்னு அந்த ராணி சொல்றாங்க. சரி, ஷோரூம்ல காணாம போன பணத்தை பத்தி எந்த பிரச்சனையும் உன் மேல வராது, போலீஸ்க்கும் போக மாட்டேன். நீ மனோஜ பத்தி எடுத்து வச்சிருக்க வீடியோவை கொடு. இது வரைக்கும் மனோஜ் கிட்ட வாங்கின டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் இதெல்லாமே நீயே வச்சுக்கோ. இனிமே பணம் கேட்டு மிரட்டக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது, அது எப்படி மேடம், அது எப்படி மிரட்டாம இருக்க முடியும்? ஏய் என்ன போலீஸ் கூப்பிடவா? கூப்பிடுங்க மேடம். ஷோரூம்ல இருந்து பணத்தை திருடினது நீங்க தான்னு சொல்லி போலீஸ் கிட்ட நாங்களும் சொல்லுவோம். என்ன அப்படின்னு ரோஹிணி கோவத்தோட கேக்குறாங்க. ஷோரூம்ல அந்த லாக்கர்ல பணம் வச்சப்ப எங்களுக்கு நல்லாவே தெரியும் மேடம். அப்புறம் நீங்க தான் எல்லாரையும் வெளியில போக சொல்லிட்டு பணத்தை எடுத்தீங்க. அதை நான் போன்ல வீடியோவா எடுத்து வச்சிருக்கிறேன். அதை அப்பவே காமிச்சிருப்பேன் எல்லார்ட்டையும். ஏதாவது பொய் சொல்லி நீங்க தப்பிச்சிருவீங்க. எங்களையும் ஷோரூமை விட்டு வெளியில அனுப்பிட்டா எங்களுக்குன்னு ஒரு வருமானம் வேணாமா? அதுக்குதான் மேடம் அப்படின்னு ராணி சொல்றாங்க. இப்ப மட்டும் என்ன, நீ பேசுற எல்லாத்தையும் நான் ரெக்கார்டு எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறேன். இத போட்டு காமிச்சா என் வீட்டுல இருக்கிறவங்க என்ன நம்புவாங்க. ஏன் ஷோரூமு பணம் ஒரு தேவைக்காக நான் எடுத்திருப்பேன், திரும்ப உள்ள வச்சிருப்பேன். ஆனா நானே திருடுனேன்னு சொன்னா யாரும் நம்ப மாட்டாங்க. நீ வேணா போய் சொல்லிப்பாரு அப்படின்னு ராணி கிட்ட ரோஹிணி சொல்றாங்க. மேடம், நான் இத மட்டும் சொல்ல மாட்டேன் மேடம். நீங்க இன்னும் நிறைய பொய் சொல்லிருக்கீங்கல்ல, உங்களுக்கு அம்மாவே கிடையாதுன்னு சொல்லி அன்னைக்கு மனோஜ் சாரு அழுதுகிட்டே இருந்தாரு. ஆனா உங்களுக்கு அம்மா இருக்காங்கன்னு தெரியும், நீங்க ஒரு குழந்தைக்கு அம்மான்றதும் எங்களுக்கு தெரியும் மேடம் அப்படின்னு சொல்லி ராணி கிருஷையும் கிருஷ்பாட்டியும் சேர்ந்து இருக்க மாதிரி ஒரு போட்டோவையும் காமிக்கிறாங்க. ரோஹிணி ஆடி போயிடுறாங்க. இப்ப சொல்லுங்க மேடம், நான் இத போய் எல்லார் முன்னாடியும் சொல்லட்டுமா, காமிக்கட்டுமா? ஐயோ என்ன உனக்கு இது எப்படி கிடைச்சிச்சு? இப்பதான் லாஸ்ட் செட்டில்மெண்ட்னு சொல்லி அந்த தினேஷ் மூணு லட்ச ரூபாய ரொம்ப ரிஸ்க் எடுத்து எடுத்து கொடுத்தேன். அதனால வர்ற பிரச்சனையவே சமாளிக்க முடியாம இருக்கேன். இப்போ அவன் சொன்ன அதே ஒரு காரணத்தை காமிச்சு இன்னொருத்தர் மிரட்டுறாங்களே, எங்க போனாலும் சுத்தி சுத்தி அடிக்கிறாங்க அப்படின்னு ரோஹிணி கோவத்தோட கத்துறாங்க. மேடம், நீங்க எவ்வளவுதான் கத்துனாலும் சரி, நாங்க ஒன்னும் பயப்பட மாட்டோம். எங்களுக்கும் பின்னாடி ஆள் இருக்காங்க மேடம். நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க, நாங்க ஒன்னும் பயந்து ஓட மாட்டோம். இந்த போட்டோவை எல்லார் முன்னாடி காமிச்சிருவோம். உங்களுக்கு இந்த வீட்டுல யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு ராணி மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. இப்ப என்ன அப்படின்னு ரோஹிணி கோவத்தோட கேக்குறாங்க. மேடம், இப்படிலாம் என்கிட்ட கோவப்பட்டுட்டு இருக்க கூடாது. நீங்க கோவப்படப்பட உங்க ஷோரூமுக்கு மட்டும் இல்ல மேடம், இந்த வீட்டுக்கும் ஆபத்து தான். மொத்தமும் வேணும்னு சொல்லி எழுதி கொடுக்க சொல்லிடுவேன். என்கிட்ட சரியான எவிடன்ஸ் இருக்குது மேடம் அப்படின்னு ராணி மிரட்டுறாங்க. இப்ப ராணியோட தொனியே மாறுது. வேகமா போய் கட்டில்ல உட்காந்து கால் மேல கால் போட்டு, சொல்லுங்க மேடம், இப்ப சொல்லுங்க, மாசம் மாசம் நீங்களா பணம் கொடுத்துறீங்களா அப்படின்னு ராணி கேக்குறாங்க. ஏய், எங்களுக்குன்னு யாருமே இல்ல, இந்த ஊர்ல தெரிஞ்சவங்களே இல்ல, உதவி பண்ணுங்கன்னு கெஞ்சினீங்க, இப்ப என்ன இப்படி மிரட்டுற? எங்களுக்கு இதுதான் மேடம் தொழிலே. அப்படி இல்லைன்னா முத்து சார் சொன்ன மாதிரி மனோஜ நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், உங்க இடத்த நான் புடிச்சுக்கிறேன் மேடம், நீங்க வேணா விலகிக்கோங்க, அப்படின்னா இந்த ரூமு இந்த கட்டெல்லாம் என்னோடது தானே அப்படின்னு ராணி பேசுறாங்க. ஏய், உனக்கு தான் ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சுல, அது டம்மி புருஷன் தான், சும்மா ஆக்டிங்காக அந்த ஆள புருஷன்னு நான் வச்சிருக்கேன், எங்களுக்கு இதான் மேடம் தொழிலே அப்படின்னு ராணி ரோஹிணிய மிரட்டுறாங்க. ரோஹிணி கோவத்துல கத்தி ஆத்திரப்பட்டு கீழே உட்கார்றாங்க. ராணி சொல்றாங்க, சரி சரி கோவப்பட்டது போதும், அப்படியே வந்து என் காலை அமுக்கி விடுங்க அப்படின்னு சொல்லும் போது, ஏய் என்ன அப்படின்னு ரோஹிணி கத்துறாங்க. நீங்க பியூட்டி பார்லர் வேலை செய்யறவங்க தானே, அப்புறம் எனக்கு மசாஜ் பண்ணி விடுங்கன்னு சொன்னேன், நான் ஒண்ணும் தப்பா சொல்லலையே அப்படின்னு ராணி பேசுறாங்க. இப்ப என்ன உனக்கு பணம் வேணும் அவ்வளவுதானே, பணம் தரேன், இந்த போட்டோ உனக்கு யார் கொடுத்தது அப்படின்னு ரோஹிணி கேக்குறாங்க. ஒருவேளை தினேஷோட ஆளுங்க தானா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ரோஹிணி ராணி கிட்ட கேட்கும்போது, ஷோரூம்ல இருந்து பணத்தை திருடிட்டோம்னு சொல்லி நீங்க என்ன வெளியில அனுப்புனீங்கல்ல, அப்பவே நீங்க தான் பணம் எடுத்தீங்கன்னு சொல்லலாம்னு நினைச்சோம், எங்களுக்குன்னு வருமானம் வேணும்ல, அதுக்காக உங்களை ஃபாலோ பண்ணணும், அப்பதான் ஒரு சின்ன பையனை நீங்க கூட்டிக்கிட்டு திரியறதும் அதுக்கப்புறம் அந்த பையனோட பாட்டிய கூட்டிக்கிட்டு தெரியறதும் பார்த்தோம், அந்த அம்மா உங்களோட அம்மான்றத விசாரிச்சு தெரிஞ்சுக்கிட்டோம், ஷோரூமோட பிரச்சனை முடிஞ்சா கூட இத வச்சு உங்ககிட்ட பணம் வாங்கலாம்னு சொல்லி நானும் அவரும் சேர்ந்துதான் பேசி வச்சிருக்கிறோம், இல்லைனாலும் உங்களை விட்டுட்டு நாங்க போக மாட்டோம் மேடம், நீங்க எங்களுக்கு பணம் காய்க்கிற மரம், எப்படியும் பணம் கொடுத்து தான் ஆகணும் எந்த வழியிலனாலும் அப்படின்னு சொல்லி ராணி மிரட்டுறாங்க. ரோஹிணியால வேற ஒண்ணுமே செய்ய முடியல. சரி மாசம் மாசம் நான் ஐம்பதாயிரம் ரூபாய் தரேன் அப்படின்னு ரோஹிணி ஒத்துக்கிறாங்க. நீ முத்துக்கிட்ட போய் இனிமே மனோஜ மிரட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீயும் ராஜாவும் வெளியில போயிடுங்க, பணம் நான் யாருக்கு தெரியாம தரேன் அப்படின்னு ரோஹிணி சொல்றாங்க. சரிங்கக்கா, நீங்க சொல்ற மாதிரியே நாங்க நடந்துக்கிறோம் அப்படின்னு ராணி ரொம்ப பவ்யமா பேசுற மாதிரி நிமிஷத்துக்கு நிமிஷம் மாறி மாறி பேசுறாங்க. என்னம்மா நடிக்கிறா பாரு அப்படின்னு ரோஹிணி ஆடி போயிடுறாங்க. ராஜாவே ராணியையும் பேசி வெளியில அனுப்புறதுக்காக வாசல் வர போகும்போது முத்து மனோஜோட ரூம்குள்ள நிக்கிறாரு. ரோஹிணி வேகமா ரோஹிணியோட ரூமுக்குள்ள வரும்போது முத்து கையில ஒரு போட்டோ இருக்கு. ரோஹிணி அப்படியே நெஞ்ச புடிச்சுக்கிட்டு செவத்தோட சாஞ்சு நிக்கிறாங்க. இப்படிதான் போலாம் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.